சார், இந்த கூட்டம் வந்து
இன்னும் சற்று ஏறக்குறைய எலெக்ஷன்ஸ்க்கு ஒரு 4 மாசம் தான் இருக்கு. எலெக்ஷனுக்கு போது கூட்டணி அப்படின்லாம் நிறைய பெரிய வேலை இருக்கு. அதுக்கெல்லாம் எப்படி தயாராகிட்டு?
கூட்டணியை பொறுத்தவரையிலும் எல்லா முடிவுகளும் அவர்தான் மேற்கொள்வார். எங்களை பொறுத்தவரையிலும் சிறப்பான முறையில் வெற்றி பெறுவதற்கு வேண்டிய பணிகள், ஆயத்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது தமிழ்நாட்டில் மாற்றம் என்பதை நீங்கள் காணப்போகிறீர்கள்.
கூட்டணி பேச்சுவார்த்தை குழு சம்பந்தமா இன்னைக்கு எதுவும் ஆலோசனை எதுவும் இருக்கா?
இன்றைய கூட்டம் எப்படி கழகத்தை வழிநடத்தி செல்வது, என்னென்ன முறையிலே பணியாற்றுவது என்பதை பற்றித்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். அதற்கு பிறகு அவருடைய ஆலோசனை கேட்டு அதற்கு பிறகு உங்களிடத்திலே தெளிவாக சொல்கிறேன்.
சார், திமுகவை
ஈரோட்ல பேசும்போது ஒண்ணு சொன்னாரு, இன்னும் நிறைய பேர் வர இருக்காங்க வேற கட்சியில இருந்து அப்படின்னு. அதெல்லாம் எப்போ எதிர்பார்க்கலாம்?
விரைவில்.
சார், இந்த திமுகவை தீய சக்தின்னு சொல்லிட்டு விஜய் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஆனா பாஜகவோட குரலா தான் இவர் ஒலிக்கிறாருன்னு சொல்லிட்டு திருமாவளவன் விமர்சனம் வச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க
ஒவ்வொருடைய கருத்திற்கும் பதில் சொல்ல இயலாது. எங்கள் கொள்கையே எங்களுடைய லட்சியங்கள் வேறு.
சார்? திருப்பரங்குன்றம் விவகாரத்துல தற்பொழுது வரை தவெக வந்து மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறது. அது திருப்பரங்குன்றம் விவகாரத்துல தவெகவோட ஸ்டாண்ட் என்ன சார்?
புதிதாக முடிந்து போன கதையை பற்றி என்னிடத்திலே கேட்கிறீர்கள். எதிர்காலத்தை பற்றி கேளுங்கள்.